Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery ticket பின்புறம் சீல் இல்லைன்னா செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ டெய்லி லாட்ரியோ இல்லை bumper லாட்ரியோ KERALA வில் எந்த LOTTERY எடுத்தாலும் அந்த LOTTERY பின்னாடி சீல் இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்க. ஏன் அப்படிங்கிற போது நீங்கள் prize வின் பண்ணும்போதோ இல்லை LOTTERY பரிசு வாங்கும்போதோ நீங்கள் எந்த அஞ்சு ஏஜென்சியில் எடுத்தீங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வேணும். அப்போ தான் அந்த LOTTERY செல்லும். சீல் இல்லாமல் வந்தால் அந்த LOTTERY வந்து கள்ள லாட்ரியாக இல்லை பிளாக்கில் வாங்கினதாக கருதப்படும். அதனால உங்கள் LOTTERY கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் எப்போது எந்த LOTTERY எடுத்தாலும் பின்னாடி திருப்பி அந்த கடையோட சீல் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அந்த கடையோட சீலில் பார்த்தீங்கன்னா கடையோட பேரோ அல்லது ஏஜென்ட் கோடோ அல்லது அது எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறதும் இருக்கணும். அதுவும் கூட இல்லாமல் நீங்கள் க கடையோட நேம் இல்லை ஏஜென்ட் கோடு இருந்தால் கூட ஓகே தான். ஃபோன் நம்பர் இருக்கலாம் இல்லைங்கிறது அடுத்து ஆப்ஷனல். ஒரே நிமிஷம் ஜி. மெயினாக பார்த்தீங்கன்னா ஏ ஏஜென்ட் கோடும் ஏஜென்சியோட நேம் இருந்தால் மட்டும் போதும், மற்றது எல்லாமே ஆப்ஷனல் தான். ஓகே, நீங்கள் இப்போது அந்த ticket LOTTERY மாற்றும் போது நீங்கள் எந்த ஏஜென்சியில் எடுத்தீங்க அவங்களுக்கான கமிஷன் போய் சேரணும். இல்லை நீங்கள் அவங்ககிட்ட தான் வாங்கினீங்களா, KERALA வில் தான் வாங்கினீங்களா அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபும் அதை வச்சு தான் அவங்க ப்ரூஃப் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ KERALA lottery வாங்கினாலும் பின்னாடி சீல் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு சேஃப், அவங்களுக்கு சேஃப், எல்லாத்துக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.